بسم الله الرحمن الرحيم.
3 வருடத்துக்கு பிறகு அவர்கள் அப்பாவிகள் மாலைகானிலே குண்டு வெடித்தது. குண்டு வைத்தது யார் என்று சொன்னால் RSS சார்ந்து இயங்கக்கூடிய அபினவ் பாரத் என்ற ஒரு இந்துத்துவ பயங்கரவாத இயக்கம் தான் அந்த குண்டை வைத்தது என்பதை கண்டுபிடிக்கிறார்கள். அப்படி என்றால் அந்த 3 வருடங்கள் இவர்கள் தான் முஸ்லிம்கள் தங்களுக்கு தாங்களே தங்கள் பள்ளிவாசலில் குண்டு வைத்தார்கள் என்று திரும்ப திரும்ப சொல்லப்பட்ட அந்த செய்தி எத்தனை பாமர மக்களுடைய உள்ளங்களிலே பதிந்திருக்கும். மும்பையிலே ரயில் குண்டுவெடிப்பு நடந்தது உங்களுக்கெல்லாம் தெரியும். உடனடியாக என்ன, லஷ்கர் இ தொய்பா, இந்தியன் முஜாஹிதீன், ஹர்கத்துல் அன்சார், வாயில நுழையாத பேரா உடனடியாக பாடங்கள் கற்பிக்கப்படுகின்றன. என்ன நடந்தது? மாலைகானிலே குண்டுவெடிப்பதற்கு முன்பாகவும் மும்பை ரயிலிலே குண்டுவெடிப்பதற்கு முன்பாகவும் ஒரு மிக முக்கியமான நிகழ்வு நடந்தது. அதை பத்திரிகைகள் மூடி மறைத்து விட்டன. அதே மகாராஷ்டிரா மாநிலத்திலே நாந்தேட் என்ற ஒரு பகுதி, நான்டேட், அந்த மாவட்டத்திலே சைக்கிளிலே சென்று கொண்டிருந்த இருவர் திடீரென குண்டு வெடித்து இறக்கிறார்கள். உடனடியாக காவல்துறை அங்கே ஓடி வருகிறது. ஓடி வந்து இறந்தவர்களை சோதனை செய்கிறது. அந்த சைக்கிளிலே சென்று கொண்டிருந்த அந்த இருவரும் கையிலே பைப்பு வெடிகுண்டுகளை வைத்திருந்திருக்கிறார்கள். கையிலே பைப்பு வெடிகுண்டுகள். அந்த பைப்பு வெடிகுண்டுகள் வெடித்துதான் அவர்கள் இறந்திருக்கிறார்கள். யதார்த்தமா வேற ஒரு எதுக்கோ திட்டம் போட்டு கொண்டு போறாங்க. அதுல என்ன கோளாறு ஏற்பட்டதோ வெடிச்சிடுது. உடனடியாக அந்த 2 பேர் யாருன்னு சொல்லி காவல்துறை, நான்டேட் காவல்துறை களத்தில் இறங்குது. அந்த 2 பேரும் RSS சார்ந்த பஜ்ரங் தளம் என்ற அமைப்பை சேர்ந்தவர்கள். உடனடியாக காவல்துறை அந்த பஜ்ரங் தளம் அலுவலகம் இருக்கக்கூடிய பகுதியிலே சோதனை போடுகிறது. சோதனை போட்ட பொழுது அந்த பஜ்ரங் தள அலுவலகத்துக்கு கீழே ரகசிய வெடிமருந்து தொழிற்சாலை இயங்கிக் கொண்டிருந்தது. செய்தி ஊடகங்கள் அதை அப்படியே மறைத்து விட்டன, அப்படியே மறைத்து விட்டன. அதை விட மிகப்பெரிய அபாயம் என்னவென்று சொன்னால், அந்த ரகசிய வெடிமருந்து தொழிற்சாலைக்குள்ளே முஸ்லிம்கள் அணிந்திருக்கக்கூடிய தொப்பிகள் வரிசையாக வைக்கப்பட்டிருக்கின்றன. முஸ்லிம்கள் அணிவது போன்ற, குறிப்பாக வட இந்திய முஸ்லிம்கள் அணிவது போன்ற ஜிப்பாக்கள் அங்கே தொங்க வைக்கப்பட்டிருந்தன. மிக முக்கியமாக முஸ்லிம்கள் தாடி வைத்திருப்பது போன்ற ஒட்டு தாடிகள் அங்கே வைக்கப்பட்டிருந்தன. நாங்கள் கேட்பது என்னவென்று சொன்னால், பஜ்ரங் தளத்தின் அலுவலகத்திலே போலீஸ் சோதனை போடுகிறது. அங்கே ரகசிய வெடிமருந்து தொழிற்சாலைகள் இயங்கிக் கொண்டிருப்பது கண்டுபிடிக்கப்படுகிறது. அந்த தொழிற்சாலையிலே முஸ்லிம்கள் அணிவது போன்ற தொப்பி, தஸ்பீக் மணி, ஜிப்பா, ஒட்டு தாடி இவையெல்லாம் இருப்பதற்கு என்ன காரணம்? இங்குதான் ஒரு நிகழ்வு நடக்கிறது. மாலைகானிலே குண்டு வெடித்து அங்கே பள்ளிவாசல் இமாமே கைது செய்தார்கள் என்று சொன்னேன் அல்லவா? அங்கே வைத்த குண்டு டிஃபன் பாக்ஸ் குண்டு. சைக்கிளிலே வைக்கப்பட்ட அந்த டிஃபன் பாக்ஸ் குண்டு வெடித்த அந்த பகுதியிலே காவல்துறை சோதனையிட்ட போது அங்கு ஒரு ஒட்டுதாடியும் கண்டெடுக்கப்பட்டது. இந்த செய்தி மறைக்கப்பட்டு விட்டது. இதிலிருந்து என்ன தெரிகிறது?
முஸ்லிம்களை போல் தோற்றத்தோடு, முஸ்லிம்களை போல் அடையாளத்தோடு அபினவ் பாரத் என்ற RSS சார்ந்த தீவிரவாத இயக்கம் நாடு முழுக்க குண்டுகளை வைத்துக் கொண்டிருக்கிறது என்பது உறுதிப்படுத்தப்பட்டது. அதே போன்று ஹைதராபாத்தில் பள்ளிவாசல், மக்கா பள்ளிவாசலை குண்டு வெடித்தது. இங்குதான் மிக முக்கியமான ஒரு விஷயம், தமிழ்நாட்டுடைய காவல்துறை சீனுக்கு வருகிறது. ஒரு வகையிலே பாராட்ட வேண்டும். ஓரிரு மன வருத்தங்கள், ஓரிரு விமர்சனங்கள் இருந்தாலும் ஒப்பீட்டளவிலே பிற மாநிலங்களை ஒப்பிடுகின்ற போது தமிழ்நாட்டுடைய காவல்துறை ஓரளவு தேவலை. எப்படி என்று சொன்னால் உங்களுக்கெல்லாம் தெரியும், 2007 வருடம் என்று நினைக்கின்றேன், தென்காசியிலே இந்து அலுவலகத்திலே பைப்பு குண்டு வீசப்படுகிறது. பைப்பு குண்டு வீசப்பட்டவுடன் உடனடியாக பதற்றம் தொற்றுகிறது. நல்ல வேளை அந்த நேரத்திலே தென் மாவட்டத்துடைய டிஐஜியாக இருந்தவர்களும் SP அவர்களும் கீழே இருந்த காவலர்களும் நியாயமாக இந்த விஷயத்தை அணுகினார்கள். சுற்றி வளைத்து புலனாய்வு செய்ததிலே இந்து முன்னணி அலுவலகத்தின் மீது பைப்பு குண்டுகளை வீசியவர்கள் இந்து முன்னணி இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதை கண்டுபிடிக்கிறார்கள், விசாரிக்கிறார்கள். நீ ஏன் உன்னுடைய அலுவலகத்தின் மீது குண்டை வீசினாய் என்று. எங்களுடைய அலுவலகத்தின் மீது குண்டு வீசுகின்ற பொழுது இயல்பாகவே இந்து முன்னணிக்கும் முஸ்லிம்களுக்கும் ஆகாது, எனவே முஸ்லிம்கள் தான் இதை செய்திருப்பார்கள் என்று சொல்லி எங்களில் ஒரு சாரார் கொந்தளிப்பார்கள், அதன் மூலம் மோதல்கள் உருவாகும் என்பதற்காக செய்தோம் என்று காவல்துறையிடம் அவர்கள் ஒப்புதல் வாக்கு மூலம் வழங்குகிறார்கள். இதில் செய்தி என்னவென்று சொன்னால், தென்காசி இந்து முன்னணி அலுவலகத்திலே வீசப்பட்ட பைப் வெடிகுண்டிலே இருந்த மூலப்பொருள்கள், ரா மெட்டீரியல்ஸ், அந்த மூலப்பொருள்களும் ஹைதராபாத் மக்கா பள்ளிவாசலிலே வைக்கப்பட்ட குண்டில் இருந்த கூடிய மூலப்பொருட்கள் ரா மெட்டீரியல்ஸும் ஒன்றை ஒன்று தொடர்பாக இருக்கின்றன என்று தமிழக காவல்துறை பத்திரிகையாளருக்கு முன்பு அறிவித்தது. அந்த வழக்கு என்னவாயிற்று? இதற்கு காரணமாக இருந்தவர்கள் எங்கே போயினார்கள்? இது சாதாரண விஷயம் அல்ல. இப்படிதான் முஸ்லிம்கள் மீது பழி போடப்படுகிறது. பல ஆதாரங்கள் உங்களுக்கு தெரியும். ஈரோடு மாவட்டம் தாராபுரத்திலே கோயில் சிலைகளை இந்து முன்னணி சேர்ந்தவர்கள் உடைக்கிறார்கள். அந்த பழியை பெரியார் திராவிட கழகத்தின் மீது போட்டார்கள். நல்ல வேளை காவல்துறை மிகச் சரியாக மோப்பநாய்களின் உதவியோடு உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடித்தது. பெரியார் திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள். கோயில் சிலைகளை உடைத்து பதற்றத்தை தூண்டி அந்த பழியை பெரியார் திராவிட கழகத்தின் மீது போட வேண்டும் என்று செயல்பட்டது இந்து முன்னணி தான் என்ற உண்மை கண்டுபிடிக்கப்பட்டது. இப்போ லேட்டஸ்ட் விஷயம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒரு 10 நாட்களுக்கு முன்பாக அல்லது 2 வாரங்களுக்கு முன்பாக ஹைதராபாத்திலே கோயில் ஒன்றின் மீது மாட்டுக்கறி வீசப்பட்டது என்ற பதற்றம் உருவாகி கலவரம் வெடித்தது. என்னவாயிற்று? மாட்டுக்கறி வீசியவர்கள் RSS இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் என்ற உண்மையை ஹைதராபாத் காவல்துறை கண்டுபிடித்தது. இந்த கண்டுபிடிப்பு நடைபெறாமல் போயிருந்தால் என்ன ஆயிருக்கும்? ஒரு 100 muslim செத்திருப்பான் கலவரத்தில். ஒரு 4-5 பள்ளிவாசல்கள் உடைக்கப்பட்டிருக்கும், முஸ்லிம்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டிருக்கும், சில muslim பெண்கள் கற்பழிக்கப்பட்டிருப்பார்கள். இப்படித்தானே நாடு முழுக்க அமளி துமளியாக்கப்பட்டது. இன்று நேற்றல்ல, பத்திரிகை அன்பர்களே, பல்வேறு சமுதாயங்களை சார்ந்த தோழர்களே, பழியை தாங்கள் செய்துவிட்டு அதை முஸ்லிம்கள் மீது போட்டு முஸ்லிம்களை குற்றவாளிகளாக, தீவிரவாதிகளாக நாடு முழுக்க காட்டி வைத்திருக்கிறார்களே பயங்கரவாதிகள். அவர்கள் இன்று நேற்றல்ல, காந்தியின் படுகொலையிலிருந்து அதை தான் செய்கிறார்கள். காந்தியை கொலை செய்யும் போது நாதுராம் கோட்சே என்ன செஞ்சார்? காந்தியை கொலை செய்தவுடன் அந்த பழி muslim சமுதாயத்தின் மீது விட வேண்டும் என்ற அடிப்படையிலே நாதுராம் கோட்சே காந்தியை கொலை செய்வதற்கு முன்பாக முஸ்லிம்கள் சுன்னத்து செய்திருப்பது போல் தானும் சுன்னத்து செய்து கொண்டார். கையிலே இஸ்மாயில் என்று பச்சை குத்தி கொண்டார். RSS திட்டம், கோட்சேயுடைய திட்டம் என்ன? காந்தியை கொலை செய்யும் பொழுது எப்படியும் நம்மை உயிரோடோ அல்லது பிணமாகவோ பிடித்து விடுவார்கள். பிடித்து விட்டால் அந்த பழி RSS இயக்கத்தின் மீதோ பிராமணர்கள் மீதோ விழுந்துவிடக்கூடாது, மாறாக முஸ்லிம்கள் மீது விட வேண்டும். காந்தியின் மீது பக்தி கொண்ட மக்கள் நாட்டிலே 90% பேர் இருக்கிறார்கள். காந்தியை கொலை செய்தது முஸ்லிம்களா என்று தெரிந்தவுடன் கோபத்திலே RSS இயக்கம் செய்ய முடியாத காரியத்தை பொதுமக்களே செய்வார்கள். எப்படி என்று சொன்னால், உங்களுக்கு புரிவது போல் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்திரா காந்தி கொலை செய்யப்பட்டவுடன் காங்கிரஸ்காரர்கள் எப்படி வட இந்தியா முழுக்க சீக்கியர்களை வேட்டையாடினார்களோ அதே போன்ற ஒரு சம்பவம் நாடு முழுக்க முஸ்லிம்களுக்கு எதிராக நடக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே கோட்சேயும் RSS சிந்தித்தார்கள், செயல்பட்டார்கள். அதே போன்று காந்தி படுகொலை செய்யப்பட்டவுடன், கோட்சே பிடிக்கப்பட்டவுடன் கையிலே இஸ்மாயில் என்று பெயர் பச்சை குத்திருந்ததை பார்த்து உடனடியாக செய்தி ஊடகங்கள் நாடு முழுக்க செய்தி பரவிடுச்சு, காந்தியை கொலை செய்தது ஒரு muslim என்ன சுன்னத்து பண்ணியிருக்கார். உடனடியாக உண்மை என்னவென்று தெரிந்த பிறகுதான் நேரு அவர்கள் அகில இந்திய வானொலியிலே தோன்றி பேசுகிறார். காந்தி படுகொலை செய்தது முஸ்லிம்கள் அல்ல, muslim இயக்கத்தை சார்ந்தவர்கள் அல்ல, மாறாக பிராமணர் சமுதாயத்தை சேர்ந்த RSS இயக்கத்தை சேர்ந்த மகாராஷ்டிரா சித்பவன் உயர் சாதி பிராமணர் வகுப்பை சேர்ந்த நாதுராம் கோட்சே தான் காந்தியை படுகொலை செய்தான் என்ற உண்மையை நேரு அவர்கள் அகில இந்திய வானொலியிலே பேசிய பிறகுதான் பதற்றம் குறைந்தது. பரம்பரை பரம்பரையாக பயங்கரவாதத்தை செய்துவிட்டு அந்த பழியை பிறர் மீது போடுவதிலே கை தேர்ந்தவர்கள் தான் இந்த பயங்கரவாத கூட்டம், மதவெறி கூட்டம். இந்த மதவெறி கூட்டம் தகர்க்கப்பட வேண்டும், இந்த நாட்டிலிருந்து துரத்தப்பட வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது, இந்த உண்மைகள் அனைத்தும் மூடி மறைக்கப்படுகின்றன. உண்மை வரலாறுகள் பேசப்படுவதில்லை. பொய் குற்றச்சாட்டின் அடிப்படையிலே அப்பாவி மக்கள் சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்றைய நிலையில் நாடாளுமன்றத்திலே பிரதமர் அவர்கள் ஒரு வெள்ளை அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த மேடையின் வாயிலாக நாங்கள் முன்வைக்கிறோம். என்னவென்று சொன்னால், இந்தியாவிலே பல்வேறு பயங்கரவாத குற்றச்சாட்டுகளின் பெயரால், மதவெறி குற்றச்சாட்டுகளின் பெயரால், தீவிரவாத குற்றச்சாட்டுகளின் பெயரால் எவ்வளவு முஸ்லிம்கள் கடந்த 25 ஆண்டுகளிலே சிறை வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களிலே விசாரணை கைதிகள் எத்தனை பேர், தண்டனை பெற்றவர்கள் எத்தனை பேர்?
இந்த உண்மைகள் வெள்ளை அறிக்கையாக நாடாளுமன்றத்தில் வைக்கப்பட வேண்டும். காரணம், இந்தியாவில் எல்லா மாநிலங்களிலும் எல்லா சிறைகளிலும் பொய் குற்றச்சாட்டின் அடிப்படைகளிலே பெரும்பான்மையாக வாடி வதங்கிக் கொண்டிருப்பவர்கள் muslim சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். ஆனால் பெரும்பான்மையாக கலவரங்களிலே பாதிக்கப்பட்டவர்களும் இவர்கள் தான். பாகல்பூர் கலவரத்தை மறந்துவிட முடியுமா? சிறுபான்மை முஸ்லிம்களை வேட்டையாடி வயல்களிலே புதைத்து அதன் மீது காய்கறிகளை பயிரிட்டார்களே பயங்கரவாதிகள். அந்த பயங்கரவாதிகள் மீது என்ன தண்டனை நடவடிக்கை எடுக்கப்பட்டது? மீரட்டிலே சிறுபான்மை முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டு தலைகள் வெட்டப்பட்டு கிணறுகளிலே தள்ளப்பட்டு கிணறுகள் நிறைந்து வடிந்தனவே, அந்த பயங்கரவாதத்தை செய்தவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? மொராதாபாத் கலவரத்திலே மாநகராட்சியின் நாய் வண்டிகளை, நாய்களை தூக்கிச் செல்லக்கூடிய மாநகராட்சி வண்டிகளிலே முஸ்லிம்களுடைய ஜனாசாக்கள் குவிக்கப்பட்டு எடுத்துச் செல்லப்பட்டது. அந்த பயங்கரவாதத்தை செய்தவர்கள் மீது என்ன நடவடிக்கை இந்த நாட்டில் எடுக்கப்பட்டது? நெல்லி கலவரத்தை மறந்துவிட முடியுமா? எந்த கலவரத்தை சொல்வதை, எந்த கலவரத்தை நாங்கள் மறக்க நினைப்பது? மிகப்பெரிய கலவரம் உச்சகட்டமாக நடந்தது எது? குஜராத் கலவரம். 3000 முஸ்லிம்கள் வெட்டி கொலை செய்யப்பட்டார்கள். தான் ஏன் சாகிறோம் என்று தெரியாமல் பச்சிளம் குழந்தைகள் muslim தாய் தந்தைக்கு பிறந்தார்கள் என்பதற்காக கருவறுக்கப்பட்டார்கள். வயசுக்கு வராத பெண்கள் கூட கற்பழிக்கப்பட்டார்கள். இன்று வரை அகதி முகாம்களிலே உறவுகளை இழந்து வாடிக்கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய எண்ணிக்கைகள் ஏராளம் ஏராளம். நாங்கள் பட்ட காயங்களை இந்தியாவிலே வேறு ஒரு சமூகம் பெற்றிருக்குமேயானால் ஒவ்வொருவரும் துப்பாக்கி தூக்கி இருந்திருப்பான், மனித வெடிகுண்டுகளாகவே நடமாடி இருந்திருப்பான். இந்த சமுதாயம் தான் இந்த நாட்டின் சட்டத்தின் மீது நம்பிக்கை வைத்து இப்போதும் கூட உச்ச நீதிமன்றம் இறுதி தீர்ப்பை ஏதாவது ஒரு வகையில் வழங்கும் என்ற நம்பிக்கையிலே காத்துக் கொண்டிருக்கிறது. குஜராத் கலவரத்தை மறந்துவிட முடியுமா? நாகரிகம் மேம்படுத்தப்பட்ட ஒரு உலகில் ஜனநாயகத்துடைய மிகச்சிறந்த தாயகம் என்று போடக்கூடிய நம்முடைய பெருமைமிகு இந்திய தேசத்தில் ஒரு முதலமைச்சர் காட்டுமிராண்டியாக நடந்து கொண்டு தன் தலைமையின் மீது, தன் தலைமையிலே அரசு அதிகாரிகளை, காவல்துறையை தவறாக பயன்படுத்தி இனத்தையே அடித்தாரே, அந்த நரேந்திர மோடி மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? சஞ்சீவ் பட் போன்ற நேர்மையான சில காவல்துறை அதிகாரிகள், IPS அதிகாரிகள் தானே இன்று வரை மனசாட்சியோடு அதற்காக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். தீஸ்தா செட்டில்வாட் போன்ற மனித உரிமை போராளிகள் தானே அந்த இனப்படுகொலையை இன்றும் அம்பலப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். குஜராத்திலே இன்றும் சரி, அந்த மத கலவரங்களை செய்தவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினர் அவர்களை சார்ந்தவர்களும் தான். அந்த நேரத்திலும் முஸ்லிம்களுக்கு உதவி செய்து பல ஒத்துழைப்புகளை தந்து பல முஸ்லிம் குடும்பங்களை காப்பாற்றியவர்கள் இந்து பெருங்குடி மக்கள்.
இதுதான் நம்மை ஆறுதலடைய வைக்கிறது, நம்மை அமைதியடைய வைக்கிறது. ஒரு சில பயங்கரவாதிகள் வன்முறைகளை செய்வதற்காக ஒரு சமூகத்தை நாம் குற்றமாக கருதிவிடக் கூடாது என்ற எண்ணத்தை நமக்கு உறுதிப்படுத்துவது இது போன்ற ஓரிரு ஆறுதலான நிகழ்வுகள் தான். ஆனால் என்ன நடந்தது? நானாவதி கமிஷன் விஷயம் தெரியுமா உங்களுக்கு? இந்த நாட்டில் நீதிமன்றம்லாம் நீதியாக தான் நடந்துக்கிறதுன்னு நினைச்சுக்கிறீங்களா? நீதிமன்றம்லாம் நீதியாக தான் நடந்துக்கிறதுன்னு நினைச்சிட்டீங்களா? நீதிமன்றத்தை பத்தி பேசினா கோர்ட் அவமதிப்பு. அப்ப நீங்க தவறு செஞ்சா நான் கேட்கக்கூடாதோ? நீங்க தவறு செஞ்சா நான் கேட்கக்கூடாதோ? மக்கள் மன்றத்தை விட உங்கள் உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் உயர்ந்ததோ? ஐயா பெரியார் கேட்டாரே, சரித்திர மாவீரன் ஐயா பெரியார் அழகா கேட்டார். பெரியாருக்கு எதிராக ஒரு தீர்ப்பு கொடுக்கலாம் நீதிமன்றத்தில், அடிக்கிறாரு பாருங்க, பாப்பா நீதிபதியா இருக்கக்கூடிய நாடு உருப்படாதுன்றாரு. பெரியார் மேல என்ன நடவடிக்கை போட்டீங்க? இன்னைக்கு பெரியார் மீது ஒரு அவதூறு கொடுத்து யாராவது நடமாட முடியுமா தமிழ்நாட்டில்? இன்னொன்னு சொன்னார் ஐயா பெரியார், உச்ச நீதிமன்றமா உச்சி குடிமை மன்றமான்னு கேட்டார். இன்றும் சொல்றேன், இந்த நாட்டில், இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த இந்து சகோதரர்களும், மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த இந்து சகோதரர்களும், தலித் சமுதாய மக்களும் நன்றியினோடு நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஐயா பெரியாருக்கு நாம் இருக்க வேண்டும். காரணம், அவர் கொடுத்த மான மரியாதை சூடு சுரணை தான் பார்ப்பானிய சாம்ராஜ்யம் தமிழ்நாட்டில் இல்லாமல் போனது. வட இந்தியாவை போன்ற ஆரியர்களுடைய ஆதிக்கம் தமிழ்நாட்டில் இல்லாமல் போய் பிற்படுத்தப்பட்ட இந்துக்களும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட இந்துக்களும் தலித்துகளும் சிறுபான்மை மக்களும் மான மரியாதையோடு நாம் அதிகாரம் பெற்று ஓரளவாவது கண்ணியத்தோடு நடமாடுகிறோம் என்று சொன்னால் ஐயா பெரியார்களுடைய வாழ்வுரிமை போராட்டம். சொன்னார், உச்ச நீதிமன்றமா உச்சி குடிமை மன்றமா என்று சொன்னார். எனக்கு அதில் ஒன்றும் தவறு இருப்பதாக தெரியவில்லை. காரணம், சில நீதிமன்றங்கள் அந்த தவறுகளை செய்கின்றன. நானாவதி கமிஷன் உங்களுக்கு தெரியும். குஜராத் கலவரத்தை பற்றி உண்மை அறிவதற்காக தனக்குத்தானே நரேந்திர மோடி போட்டுக்கொண்ட ஒரு கமிஷன். அந்த கமிஷன் என்ன சொன்னிச்சு? மோடி குற்றமற்றவர், மோடிக்கும் குஜராத்தில் நடைபெற்ற 3000 சிறுபான்மை மக்கள் முஸ்லிம்களுடைய படுகொலைக்கும் தொடர்பில்லை. எவ்வளவு அழகான கருத்து. இதற்கு பரிசு என்ன தெரியுமா? நீதிபதி நானாவதி அவர்களுடைய ஒரு மகனுக்கு அரசு கூடுதல் வழக்கறிஞர் பதவியை நரேந்திர மோடி வழங்குகிறார். அரசு கூடுதல் வழக்கறிஞர் பதவியை வழங்குகிறார் நரேந்திர மோடி. நானாவதியுடைய இன்னொரு மகனுக்கு அரசு வழக்கறிஞர் பதவி கொடுக்கப்படுகிறது. நீதி உருப்படுமா? நீதிமன்றம் உருப்படுமா? இந்த நாட்டில் வன்முறைகளை உருவாக்கிய சக்திகள் பாதுகாப்போடு நடமாடி கொண்டிருக்கிறார்கள். மோடி தொடங்கி, பால் தாக்கரே தொடங்கி, அத்வானி, எண்ணற்றவர்கள். என்ன நடவடிக்கை? ஆனால் இப்படி அநீதி நடக்கிறதே, சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு இல்லையே, தொடர்ந்து நம்முடைய உயிர்களும் உடைமைகளும் சேதமாகிக் கொண்டிருக்கிறது என்று ஒரு சில முஸ்லிம்கள் கோபத்தில் ஆயுத பாதைக்கு சென்று விட்டார்கள். மீண்டும் சொல்கிறேன், அவர்கள் ஆயுத பாதைக்கு சென்றது சரியா தவறா என்ற விவாதத்துக்கு நான் செல்லவில்லை. காரணம், RSS காரர்களும் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்களும் அவரை சார்ந்தவர்களும் பல குற்றங்களை செய்துவிட்டு பாதுகாப்பாக அந்த மண்ணிலே நடமாடுகின்ற பொழுது இவர்களை குற்றவாளிகள் என்று சொல்வதற்கான மனம் எனக்கு வரவில்லை. இதை உண்மையை சொல்கிறேன். முடிந்தால் வழக்கு போடு, வழக்கு போடு. லட்சக்கணக்கான மக்கள் அணிதிரள்வார்கள் எங்களுக்கு பின்னாலே. அதற்காகத்தான் காத்திருக்கின்றோம். எங்கள் குரலை வலுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் எங்கள் மீது நீ போர் தொடு. இணை பொதுச் செயலாளர் ஹாரூன் சொன்னார், அடிக்க அடிக்கத்தான் இடுவோம் என்று சொல்லி, நெரிக்க நெரிக்கத்தான் நாங்கள் திமிரியிடுவோம், முடக்க முடக்கத்தான் புதிது புதிதாய் நாங்கள் புறப்பட்டு வருவோம், தடுக்க தடுக்கத்தான் அலையலையாய் எழுந்து வருவோம், ஒடுக்க ஒடுக்கத்தான் நாங்கள் அணி அணியாய் பாய்ந்து மிரட்டுவோம். ஜனநாயகத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை உண்டு. சட்டத்தை இப்போது நம்புகின்றோம். சில சட்டங்கள், சில நீதிமன்றங்கள் தவறிழைக்கலாம். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இயற்றிய சட்டம் என்றாவது ஒரு நாள் அந்த நாட்டிலே நீதி வழங்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. ஆனால் நீதியை கேட்கக்கூடியவர்கள் தொடர்ந்து அவமதிக்கப்பட்டால், கேவலப்படுத்தப்பட்டால், புறக்கணிக்கப்பட்டால் அவர்களுக்கு கோபம் வரத்தான் செய்யும். பாதிக்கப்பட்டவனுக்குத்தான் அந்த வலி தெரியும். உங்கள் குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டிருந்தால் அந்த வலியை உங்களால் உணர முடியும். உங்கள் குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு இளையவன், ஒரு சிறுவன் மதவெறிக்கு பலி கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த வலி உங்களுக்கு தெரியும். உங்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டிருந்தால் அந்த வலி உங்களுக்கு தெரியும். பாதிக்கப்பட்டவர்கள் கோப தாபங்களிலே சில எதிர்வினையை செய்தார்கள். அதற்குத்தான் நீங்கள் தண்டனை கொடுத்து விட்டீர்களே. தீராத சோகங்களை எல்லாம் அவர்கள் அனுபவித்து விட்டார்களே. சிறையிலே அவர்கள் தண்டனை அனுபவிக்க, வெளியிலே அவர்கள் குடும்பங்களும் தண்டனைகளை வறுமையோடு அனுபவித்த இரட்டை தண்டனை முறைக்கு மேல் வேற என்ன தண்டனை இருக்க வேண்டும்? 14 ஆண்டுகள் நிறைவடைந்து விட்டாலே பொதுவாக தமிழகத்திலே அண்ணா பிறந்த நாளையொட்டி அல்லது வேறு ஏதாவது ஒரு சிறப்பு தினத்தை ஒட்டி விடுதலை செய்யப்படுவது, பொது மன்னிப்பு கொடுக்கப்படுவது ஒரு நடைமுறையாக இருக்கிறது. கடந்த கலைஞருடைய ஆட்சியிலே 1405 பேர் பொது மன்னிப்பின் கீழே விடுதலை செய்யப்பட்டார்களே, அதில் ஒரு muslim கூட இல்லை. என்ன காரணம்? இப்படி பாராபட்சங்கள் நடைபெற்றால் கோபம் வரத்தான் செய்யும். புழுவை நீங்கள் நசுக்கும் போது அதுவும் படம் எடுக்கும். புழுவுக்கும் சூடு சொரணை உண்டு, புழுவுக்கும் உயிர் உண்டு. அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பூனை திறந்த வெளியில இருந்தால் அது நம்மை கண்டு பயந்து ஓடும். அதே பூனையை ஒரு அறையிலே பூட்டி நீங்கள் உள்ளே சென்று அந்த பூனையை நீங்கள் உற்று பார்த்தால் அந்த பூனை உங்களை திருப்பி தாக்கும். அது பூனையாக இருக்க வேண்டுமா, புலி போல் திருப்பி தாக்க வேண்டுமா என்பது நம்முடைய நடவடிக்கைகளில் தான் இருக்கிறது.
14 ஆண்டுகளை நிறைவு செய்தவர்களுக்கெல்லாம் விடுதலை, முஸ்லிம்களை தவிர என்று சொன்னால் மனசாட்சி உள்ள எங்கள் சொந்தங்களே, உறவுகளே, தோழமைகளே, இது என்ன நியாயமாக இருக்க முடியும்? இந்த நியாயத்தை கேட்பதற்குத்தான் இது போன்ற பொதுக்கூட்டங்கள். பாஷா எங்களுக்கு மாமனோ மச்சானோ அல்ல. அவரை சார்ந்த யாரும் எங்களுக்கு உறவுகளோ நெருக்கமானவர்களோ கொடுக்கல் வாங்கல் தொடர்புள்ளவர்களோ இல்லை. நாங்கள் கேட்பது என்னவென்று சொன்னால், பாஷா விறகு கடை வைத்திருந்த பாஷாவை அல்லுமா இயக்கத்தை நோக்கி தள்ளியது யார்? இந்த கேள்விக்கு பதில் தேவை. அவர் விறகு கடையை வச்சுக்கிருந்தவரை பார்த்து இஸ்லாத்தை பற்றி நீ கேவலமா பேசின, நபிகள் நாயகத்துடைய உயிரினும் மேலாக நாங்கள் மதிக்கக்கூடிய புரட்சி தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தை நீ இழிவு செய்து பேசினாய். தடுக்க ஆள் இல்லை, கேட்க நாதி இல்லை. அரசு வேடிக்கை பார்த்தது. அரசு அதிகாரிகள், காவல்துறை, உளவுத்துறை, பத்திரிகை துறை உட்பட அனைவரும் வேடிக்கை பார்த்தீர்கள். நியாயம் கிடைக்கவில்லை என்று சொல்லி பாஷா ஒரு இயக்கத்தை கட்டினார், எதிர்வினையாற்றினார். நான் மீண்டும் சொல்கிறேன், அவர்கள் செய்தது சரியா தவறா என்ற வாதத்துக்கு செல்லவில்லை. அமைதியாக இருந்த அவர்களை ஆயுத பாதை நோக்கி தள்ளியது யார்? ஏன் தள்ளிய ராமகோபாலனும் இந்து முன்னணியை சார்ந்தவர்களும் பாதுகாப்பாக சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இவர்கள் எதிர்வினையாற்றியவர்கள் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை அனுபவித்து 14 ஆண்டுகளை கடந்த பிறகு அவர்களுக்கு பொது மன்னிப்பு கொடுங்கள் என்று கேட்கிறோம். அவருக்கு மட்டுமல்ல, இங்குதான் கவனிக்க வேண்டும், அவருக்கு மட்டுமல்ல, தமிழ் தேசிய போராட்டத்தை முன்னெடுப்பதற்காக தன் உணர்வுகளை இந்த மத்திய டெல்லிக்கு எச்சரிக்கும் வகையிலே செயல்பட்டான் என்பதற்காக பாவலர் பெருஞ்சித்திரனார் அவருடைய மகன் பொழிலன் அவர்களையும் நீங்கள் பல்லாண்டுகளாக 20 ஆண்டுகளை தாண்டியும் அடக்கி வைத்திருக்கிறீர்களே கைதியாய், அவரையும் விடுதலை செய்ய வேண்டும். நளினி ராஜீவ் படுகொலையை நாங்கள் ஒரு காலத்திலும் ஆதரிக்க மாட்டோம். ராஜீவ் காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதனால்தான் ராஜீவ்காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதனால்தான் சர்வதேச அரங்கிலே இந்தியாவுடைய அரசியல் ஆளுமை பாதிப்புக்குள்ளானது. ராஜீவ்காந்திக்கு பிறகு சர்வதேச அரசியலை ஆளுமை செய்யக்கூடிய ஒரு பிரதமர் கூட நமக்கு இல்லை. இப்போதெல்லாம் பொதுவாக எல்லோருமே பன்னீர்செல்வங்களையும் மன்மோகன் சிங்களையும் தான் விரும்புகிறார்கள். அறிவு அதிகமாகவோ ஆற்றல் அதிகமாக இருந்தால் அவர்களெல்லாம் ஆபத்தாக கருதக்கூடிய உலகம் பொதுவாக மலர்ந்து விட்டது. என்ன செய்வது? சிந்தனையிலே கோளாறா அல்லது மூளையிலே நோயா என்று தெரியவில்லை. ஆளுமை மிக்க அந்த ராஜீவ்காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்படுவதற்கு அது விடுதலை புலிகள் காரணமா, அல்லது பாகிஸ்தானுடைய ISI பின்னணியில் இருந்ததா, அல்லது ரஷ்யாவோடு தீவிரமாக உறவு பூண்டிருந்தார், இந்த மண்டலத்தை இந்தியாவை வலிமை பொருந்திய சக்தியாக மாற்றீர்கள் என்ற கோபத்திலே அமெரிக்காவுடைய CIA உளவுத்துறை யாரையும் இயக்கியதா, அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் ராஜீவ் படுகொலை என்பது எந்த விதத்திலும் மன்னிக்க முடியாத ஒரு பெருங்குற்றம்.
இந்தியா பல வகையிலும் இன்று கனவுகளோடு வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் ராஜீவ்காந்தி அவர்களுடைய கனவு திட்டங்கள், உள்ளாட்சி அமைப்புகள் இன்று இந்தியா முழுக்க சிறப்பாக செயல்படுகிறது என்று சொன்னால் அதற்கான சிந்தனையை தூவியவர் ராஜீவ்காந்தி. இன்று நிமிடத்துக்கு நிமிடம் SMS அனுப்பி செல்போன் மூலமாக உலகத்தை நம்முடைய உள்ளங்கையிலே வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் அதற்காக கனவு கண்டவர் ராஜீவ்காந்தி. இன்று தங்க நாற்கர சாலையிலே 5 அல்லது 6 மணி நேரத்திலே சென்னைக்கு சென்று சேர்கிறோம் என்று சொன்னால் கனவு சாலைகளை திட்டமிட்டவர் ராஜீவ்காந்தி. சமூக நீதி என்று சொன்னால் VP Singh, நவீன இந்தியா என்று சொன்னால் ராஜீவ்காந்தி என்று சொல்லக்கூடியவருக்கு அற்புதமான தலைவர். ஆனால் அந்த படுகொலையில் நளினியை தொடர்புபடுத்தி அவர் சிறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சிறையிலே கர்ப்பிணியாக இருந்து ஒரு பிள்ளையை பெற்று அந்த பிள்ளை வெளிநாட்டிலே படித்து ஒரு தலைமுறையே மாறி போய்விட்டது. 22 ஆண்டுகளை கடந்த நளினிக்கு பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்யக்கூடாதா? நளினி வெளியிலே வந்தால் இந்த நாட்டுக்கு ஆபத்தா? இந்த நாட்டுக்கு ஆபத்து நளினி போன்றவர்களால் அல்ல, இந்த நாட்டை அமெரிக்காவிடம் அடமானம் வைத்துக் கொண்டிருக்கிறார்களே ஆட்சியாளர்கள், அவர்களால் தான் இந்த நாட்டுக்கு ஆபத்து. மாவோயிஸ்டுகள் நல்லவர்களா, நாடாளுமன்றத்தில் இருப்பவர்கள் நல்லவர்களா என்று சொன்னால் மாவோயிஸ்டுகள் நல்லவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் நாங்கள். ஆனால் மாவோயிஸ்டுகள் அதிகாரிகளை கடத்துவதை நாம் ஏற்க முடியாது, அப்பாவிகளை பணைய கைதிகளாக வைத்திருப்பதை ஏற்க முடியாது. ஆனால் அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் நியாயமானவை. நான் பிறந்த மலையிலிருந்து என்னை நீ விரட்டி அனுப்பி அந்த மலையை நீங்க அந்நிய நாட்டு கம்பெனிகள் கனிமங்களை சுரண்டுவதற்கு நீ அனுமதித்தால் அது தவறு என்று சொல்லக்கூடியதை எப்படி நாம் ஏற்றுக்கொள்ள முடியும்? எங்களது வளங்களை, எங்களது கனிமங்களை, எங்கள் காடுகளை, எங்கள் மலைகளை, இந்த மண்ணின் இயற்கை சொத்துக்களை அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் மேலை நாடுகளுக்கும் தாரை வார்த்து சுரண்டி கொண்டு போவதற்கு ஆட்சியாளர்கள் உதவி செய்தால் அதை எதிர்த்து பழங்குடியின மக்கள் ஆயுதம் ஏந்தி மாவோயிஸ்டுகளாக போராடுகிறார்கள் என்று சொன்னால் அமெரிக்காவை கேட்டுக்கொண்டு பட்ஜெட் போடக்கூடிய அரசியல்வாதிகளை விட மாவோயிஸ்டுகள் எவ்வளவோ தேசபக்தர்கள். ஒருவன் 5 வருடங்கள் சிறையில் இருந்தால் கூட அவனுடைய மனமாற்றம் ஏற்பட்டுவிடும், அவன் ஜனநாயக பாதைக்கு வந்து விடுவான். என்றால் சிறை சில சிந்தனைகளை, மாற்றங்களை, ஆய்வுகளை அவனுக்கு தரும் என்பது பலருடைய அனுபவ உண்மை. பேரறிவாளன், நளினி, எண்ணற்ற பொடிலன், இப்படி எண்ணற்றவர்கள் வாடி வதங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்றை நீங்கள் சிந்திக்க வேண்டும். சிறையில் இருப்பவர்களும் மனிதர்கள் தான். அவர்களுக்கும் உயிர் உண்டு, அவர்களுக்கும் கனவுகள் உண்டு, அவர்களுக்கும் வயிறுண்டு, அவர்களுக்கும் பசியுண்டு, அவர்களுக்கும் மனிதநேயம் உண்டு. சிறையில் இருப்பவன் எல்லாம் குற்றவாளி என்று சொன்னால் வெளியிருப்பவன் எல்லாம் யோக்கியனா? யோசித்து பாருங்கள். சிறையில் இருப்பவர்கள் அத்தனை பேரும் குற்றவாளிகள் என்று சொன்னால் வெளியே நடமாடிக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேரும் தேசபக்தர்களா, யோக்கியமானவர்களா?
இரண்டிலுமே முரண்பாடுகள் உண்டு, மாறுபட்ட கருத்துகள் உண்டு, நல்லவர்கள் எல்லா இடத்திலும் உண்டு. மனிதாபிமானத்தோடு சிறைவாசிகளுடைய பிரச்சனைகள் அணுகப்பட வேண்டும். அவர்கள் இனம் சார்ந்து, மொழி சார்ந்து, மதம் சார்ந்து, சாதி சார்ந்து சிந்திக்காமல் ஏதோ ஒரு உணர்ச்சி வேகத்தில் தவறு செய்திருக்கலாம், அவர்களுக்கு மறுவாழ்வு கொடுப்போம். யோசித்து பாருங்கள், மரண தண்டனை விதிக்கப்பட்ட தோழர் தியாகு அவர்கள் பொது மன்னிப்பின் கீழ் விடுதலையான பிறகுதானே இன்று தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் தமிழ்நாட்டிலே எடுத்தாலும் பேச்சாலும் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். அந்த தியாகு தூக்கு தண்டனை கைதியாக மாறி உயிரை இழந்திருந்தால் ஒரு அற்புதமான எழுத்தாளர் தமிழ்நாட்டுக்கு கிடைத்திருப்பாரா? ஒரு அற்புதமான சிந்தனையாளர் தமிழுக்கு கிடைத்திருப்பாரா? தமிழ் மொழியுடைய பண்பாட்டுக்கு கிடைத்திருப்பாரா? மறுவாழ்வுக்கு வாய்ப்பளிப்போம். 60 ஆண்டுகளை, 60 வயதை கடந்தவர்களெல்லாம் சிறையில் இருந்து என்ன செய்ய போகிறார்கள்? பலருக்கு சர்க்கரை வியாதி, கண் பார்வை கோளாறு, பலருக்கு முதுகெலும்பு தேய்மானம், சிலருக்கு இடுப்பிலே உட்கார முடியாத துன்பம், இப்படி வாடி வதங்கி கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்கெல்லாம் பொது மன்னிப்பின் கீழ் மறுவாழ்வு கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். வசந்தங்கள் அவர்களையும் வாழ்த்த வேண்டும், பௌர்ணமி நிலவு தங்களையும் ஆராதிக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். சிறையின் மதில்களுக்கு வெளியே பூங்காற்றை அவர்கள் சுவாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இது குற்றம் அல்ல. பொது மன்னிப்பின் கீழ் வாய்ப்பு கொடுங்கள். தயவு செய்து மனிதாபிமானத்தோடு பரிசீலியுங்கள். தமிழக அரசு நினைத்தால் கவர்னருக்கு பரிந்துரைக்க முடியும், மனிதாபிமானத்தோடு இந்த பிரச்சனையை அணுக முடியும். சட்டமன்றத்திலும் எங்களுடைய குரல் ஒலித்து விட்டது, மக்கள் மன்றத்திலும் அதை தெளிவாக நாங்கள் பதிவு செய்கின்றோம். ஜாதி, மதம், மொழி, இனம் பாராமல் யாரெல்லாம் 10 ஆண்டுகளை சிறை தண்டனையாக அனுபவித்து விட்டார்களோ அவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுங்கள். யாரெல்லாம் விசாரணை கைதிகளாக 5 ஆண்டுகளை தாண்டி இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஜாமீன் கொடுங்கள். அவர்கள் வாழ்விலும் வசந்தம் பூக்கட்டும். அவருடைய பிள்ளைகளும் குடும்பங்களும் இத்தனை ஆண்டுகள் இவர்களை இழந்து தவித்தோமே என்ற அந்த மனக்காயங்களுக்கு மருந்திட்டு அவர்களும் மகிழ்ச்சியோடு வாடட்டும் என்ற அந்த கோரிக்கை இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக வைத்து, இது ஒரு தொடக்கம் தான். இந்த தொடக்கம் ஒரு மாபெரும் மாற்றத்துக்கான உந்து சக்தியாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். பல்வேறு சமூக மக்கள், பல்வேறு கருத்தியல்களை கொண்ட இயக்கங்கள் எல்லோரும் இந்த விஷயத்திலே ஓரணியாக திரண்டு கொண்டிருக்கிறார்கள். மறுவாழ்வு சிறைவாசிகளுக்கு கிடைக்க வேண்டும். அவர்களுடைய குடும்பங்கள் இழந்த வசந்தத்தை மீண்டும் பெற வேண்டும் என்று துடிக்கிறார்கள். இழந்த வசந்தத்தை அவர்கள் பெறுவதற்காக மனிதாபிமானத்தோடு சிறைவாசிகளின் பிரச்சனையை அணுக வேண்டும். மதவெறி சக்திகள், சாதி வெறி சக்திகள், பிரிவினைவாத சக்திகள், அமைப்புகள் ஒடுக்கப்பட வேண்டும் என்ற கருத்திலே நாங்களும் 100% உறுதியாக இருக்கிறோம். அதே நேரம் தண்டனை பெற்றவர்கள் அவர்கள் எங்களுடைய எதிர் இயக்கத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கூட அவர்களும் 10 ஆண்டுகளை நிறைவு செய்துவிட்டால் அவர்களும் அந்த விடுதலை வசந்தத்தை பெற வேண்டும் என்று கூறிக்கொண்டு என் உரைக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடைபெறுகிறேன். நன்றி. வாகிரதானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.